நீங்கள் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் போகாமலே இனி லைசன்ஸ் பெற முடியும். ஜூன் 1 முதல் ஒரு புது ரூல்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. அது என்னென்னு பார்க்கலாம். நீங்கள் 2 வீலருக்காகட்டும், இல்லை 4 வீலருக்காகட்டும், இல்லை எல்லா வகையான வாகனங்களுக்காகட்டும் லைசன்ஸ் பெறணும்னா கண்டிப்பாக அந்த டிரைவிங் லைசன்ஸ் ட்ரைனிங்லாம் முடிச்சிருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து லைசன்ஸ் பெற முடியும். ஒவ்வொரு பயிற்சி நிறுவனங்களுக்கும் எவ்வளோ கட்டணம் வசூல் செய்யணும், என்னென்ன ரூல்ஸ்லாம் இருக்குன்ட்டு போக்குவரத்து துறை தான் வந்து முடிவு செய்கிறாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் உரிமை பெறுவதற்கான புதிய ரூல்ஸை வந்து மத்திய அரசு வந்து மாற்றிருக்காங்க. ஸோ இதுவரையும் வந்து லைசன்ஸ் வாங்கணும்னா நீங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு போயிட்டு அந்த ஓட்டுநர் சோதனையில் வந்து பங்கேற்கணும். இனி அதற்கு வந்து எந்த தேவையும் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. தனியார் நிறுவனங்களுக்கு ஓட்டுநர் சோதனை நடத்தவும் ஓட்டுநர் சான்றிதழ் வழங்கவும் அதிகாரம் கொடுத்துருக்காங்க. இந்த புதிய விதியை வந்து ஜூன் 1 முதல் அமலுக்கு வர இருக்கு. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா parivahan.gov. இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து அப்டேட் பண்ணணும். இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் கேட்டிருக்க எல்லா இன்ஃபர்மேஷனும் நீங்கள் சரியாக வந்து ஃபில் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் கேட்கப்பட்டிருக்க எல்லா ஆவணங்களும் கண்டிப்பாக பதிவேற்றணும். ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கேட்குறாங்களோ அதை கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்டேட் பண்ணி ஆகணும். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஆன்லைனில் இல்லை ஆஃப்லைன்லேயும் ஃபில் பண்ணலாம். ஸோ ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா டாக்குமெண்ட்டும் வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட டிரைவிங் லைசன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் வீடு தேடி வரும். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம், அப்புறம் உங்களோட ஐடி ப்ரூஃபு, அட்ரஸ் ப்ரூஃபு, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஓட்டுநர் திறமைக்கான அந்த ஆதாரத்தையும் கண்டிப்பாக நீங்கள் சப்மிட் பண்ணி ஆகணும். இது எல்லாத்தையும் நீங்கள் சப்மிட் பண்ண அப்புறம் உங்கள் ஓட்டுநர் உரிமை பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு தேடி வரும். லைசன்ஸ்க்கான சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா எல்எல்ஆருக்கு வந்து 200 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எல்எல்ஆர் ரெனியூவல் பண்ணோம்னா 200 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ்க்கு வந்து 1000 ரூபாய், அதுக்கப்புறம் பர்மனன்ட் லைசன்ஸ்க்கு வந்து 200 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து தனியார் பயிற்சி மையங்களுக்கான ரூல்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, தனியார் ஓட்டுநர் பயிற்சி மையத்துக்கு குறைஞ்சபட்சம் 1 ஏக்கரில் நிலம் இருக்கணும்னு சொல்கிறாங்க. 4 சக்கர வாகனங்களுக்கு ஓட்டுநர் மையத்தில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் நிலம் தேவைப்படும் சொல்கிறாங்க. தனியார் ஓட்டுநர் பயிற்சி மையத்தில் உரிய சோதனை வசதிகளும் இருக்கணும்னு சொல்கிறாங்க. பயிற்சியாளர்கள் குறைஞ்சபட்சம் உயர்நிலை பள்ளி அல்லது டிப்ளமோ பெற்றிருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பயிற்சியாளர்கள் குறைஞ்சபட்சம் 5 வருஷமாச்சு ஓட்டுநர் அனுபவம் பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. பயோமெட்ரிக்ஸ் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைப்புகளுடைய அடிப்படைகள்லாம் பயிற்சியாளர்கள் அறிந்திருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பயிற்சியோட காலம் போட்டிருக்காங்க. இலகுரக வாகனங்கள்லாம் பயிற்சியை வந்து 4 வாரங்களை குறைஞ்சபட்சம் 29 மணி நேரம் முடிக்க வேண்டும் சொல்கிறாங்க. பயிற்சியை வந்து குறைஞ்சபட்சம் 2 பிரிவுகளாக பிரிக்கணும்னு சொல்கிறாங்க. கோட்பாடு மற்றும் நடைமுறைன்ட்டு 2 பிரிவாக பிரிக்கணும்னு சொல்கிறாங்க. இதில் தியரி பிரிவு வந்து 8 மணி நேரமும், நடைமுறை அதாவது ப்ராக்டிக்கல் பார்த்தீங்கன்னா 21 மணி நேரமும் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் கனரக மோட்டார் வாகனங்களுக்கு 38 மணி நேரம் பயிற்சி இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதில் வந்து 8 ஹவர்ஸ் வந்து கோட்பாடு கல்வி மற்றும் 31 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா நடைமுறை தயாரிப்பு ஆகியவை வந்து அடங்கும் சொல்கிறாங்க. இந்த பயிற்சி வந்து 6 வாரங்களுக்குள் முடிக்கணும்.